இப்போ வந்து தகாத செயல்களை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு குற்ற செயலை செய்கிறீங்க, மற்றவங்களை அழிக்கிற செயலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் முகத்தை பார்க்குறதுக்கு உங்களுக்கே அசிங்கமாக இருக்கும். மற்றவங்களும் உங்கள் முகத்தை பார்த்தா அசிங்கமாக தான் பார்ப்பாங்க. உங்கள் முகம் எப்போ உங்களுக்கு அழகாக இருக்கும்? நீங்கள் வந்து ஒரு தகாத நல்ல செயல்களை செய்யும்போது தான் உங்கள் முகம் அழகாக இருக்கும். நல்ல செயல்களை செய்கிறவங்க நல்லவர்னு ஏன் சொல்கிறோம்? அவர் முகத்தை பார்த்தா நல்லவர், அவர் பார்க்குறதுக்கு வந்து நமக்கு பிடிக்கும். அதுவே கெட்ட செயல் செய்கிறவங்கன்னா அவங்க இப்போ முகத்தை பார்க்க நமக்கு பிடிக்காது. அதுபோல் நம்ம முகத்தை நமக்கு எப்போ பிடிக்கும் தெரியுமா? நம்ம வந்து நல்ல செயல் செஞ்சால் தான் நம்ம முகத்தை பிடிக்கும். நம்மளுக்கே நாலு பேரை பிடிக்கும். நம்மளை பார்க்கும்போது நாலு பேருக்கு பிடிக்கணும் அப்படின்னா நம்ம நல்ல செயல் செய்யணும். அதுவே நம்ம கெட்ட செயல் செய்கிறோம், அழிக்கிற செயல்களை செய்கிறோம் அப்படின்னா நம்மளை பார்த்தா நமக்கே பிடிக்காது, குற்ற உணர்ச்சி ஏற்படும். ஒரு நம்ம ஒரு மோ ஒரு குற்றத்தை செய்கிறோம்னா நம்ம முகத்தை நமக்கு பார்க்க பிடிக்காது. அதுபோல் தான் நீங்கள் வந்து இந்த அரிசி சோறுலாம் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? அது சாப்பிட்டா நோய் வரும். அப்போ உங்களை அழிக்கிற ஒரு செயலை சாப்பிட்றீங்க. நீங்கள் அரிசி சோறு சாப்பிட்டுட்டு நீங்கள் கண்ணாடியெல்லாம் பார்த்தா உங்களுக்கே உங்களை அசிங்கமாக தான் தெரியும். உங்களை உங்கள் முகத்தை பார்க்க உங்களுக்கே பிடிக்காது, மற்றவங்களுக்கும் பிடிக்காது. அப்போ மனிதர்களுக்கு மனிதர்களை ஏன் பிடிக்காமல் போகுது அப்படின்னா மனிதர்கள் சாப்பிட்ற உணவு தான். தகாத ஒரு உணவை சாப்பிடுகிறார்கள், தங்கள் உடல் ஆரோக்கியத்தை அழித்துக் கொள்கிற ஒரு உணவை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதனால தான் மனிதர்களுக்கு அந்த கண்ணாடியை ஏன் பார்க்குறாங்க? சந்தேகம். தன் தான் அழகாக இருக்கமா இல்லையாங்கிற சந்தேகத்தில் கண்ணாடியெல்லாம் உருவாக்கி இல்லை அழகாக அந்த அளவுக்கு சந்தேகம் மனிதர்களுக்கு, நாம் எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற சந்தேகம். நம்ம அழகாக தான் இருக்கிறோம் அப்படின்னா அதை வந்து கண்ணாடி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம உணர்றது, க நம்ம அழகாக இருக்கும் இருக்கிறோங்கிறது ஒரு உணர்தல், தெரிதல் இல்லை. கண்ணாடியில் உங்கள் மூஞ்சி தெரியும், ஆனால் நம்ம அழகாக இருக்கோங்கிறது வந்து உணர்தல், உணர்வு. அது அழகான செயல்களை செய்யும்போது அவங்களுக்கு கண்ணாடியை பார்த்தா அவங்க நான் அழகாக இருக்கேங்கிறது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்க பார்த்தாலும் சொல்லுவாங்க, நம்மளுக்கே நம்மளால் உணர முடியும். அதனால் நீங்கள் தப்பான உணவாகிய இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், சோறு, பூரி, பொங்கல், தோசை, மைதா உணவு, பேக்கரி உணவு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் முகத்தை பார்க்க உங்களுக்கே பிடிக்காது. உங்கள் முகத்தை உங்களுக்கே பார்க்க தகாத, ஏன்னா இது தகாத உணவு, தகாத செயலை செய்கிறீர்கள். தகாத செயலை செய்தால் நம்ம உணவு நம்ம மூஞ்ச பார்க்குறதுக்கு நமக்கும் பிடிக்காது, மற்றவங்களுக்கும் பிடிக்காது. அப்போ அதுதான் என்ன நடக்குது அப்படின்னா, என்ன சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா என்ன நடக்குது? உடம்பு குண்டாயிடுது, மூஞ்செல்லாம் வந்து தொப்பை போட ஆரம்பிச்சிருது, மூஞ்சில் தொப்பை விடுது, வயிற்றுல தொப்பை, ஊழச்சதை, கடைசியில் வந்து முடி கொட்ட ஆரம்பிச்சிருது. முடி கொட்டுறதுக்கும் இந்த உணவுகள் தான் காரணம். பாருங்கள், அதான் பிடிக்கலைங்கிறது நம்ம அதுக்கு அதான் அது ஆரம்பத்திலே உங்களுக்கு பிடிக்காம ஆயிரும். நீங்கள் அரிசி உணவு சாப்பிட்டாலே உங்களுக்கு அது பிடிக்காம ஆயிரும், உங்கள் முகத்தை பார்க்க உங்களுக்கு பிடிக்காம ஆயிரும். ஏன்னா இது இதோட போக்கு எங்கள் தொடர்ந்து அரிசி உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, இந்த மாதிரி உடலுக்கு தீங்கு தருகிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கடைசியில் என்ன ஆகும்? உடம்பு குண்டாயிடும். அப்புறம் வந்து ந உடம்பு குண்டாகி நடக்க முடியாது. உங்கள் முகத்தை பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ அதோட ஆரம்பம் நீங்கள் குண்டானா தான் உங்களை முகத்தை பார்க்க உங்களுக்கு பிடிக்காமல் போகிறதில்ல. அதை சாப்பிட ஆரம்பித்தாலே, இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்டாலே இன்றைக்கி அது உங்களை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது. இன்றைக்கி ஒரு குற்றம் செய்கிறீங்க, இன்றைக்கி திருடுறீங்க, தண்டனை கிடைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து உங்களை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது, மற்றவங்க அப்படி கிடையாது. இன்றைக்கி நீங்கள் திருடினாலே இன்றைக்கே உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வரும். ஏன்னா அது ஒரு தகாத செயல், யாருக்குமே தெரியாமல் திருடினா கூட உங்களை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காது.
அதனால தான் மனசாட்சிக்கு பயந்து இருக்கிறாங்க. இருந்து திருடக்கூடாது, தகாத செயல்களை செய்யக்கூடாது. அதுபோல் தகாத உணவுகளை சாப்பிடக்கூடாது. தகாத உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டா உங்களை முகத்தை பார்க்குறதுக்கு உங்களுக்கே பிடிக்காது. நீங்கள் அழகாக இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வை இழந்து விடுவீர்கள். அழகாக இருப்பது என்பது கண்ணாடியை பார்த்து தெரிந்து கொள்வதல்ல, நாம் உணர்வது, நம்மை நாம் உணர்வது. நாம் அழகாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் பிறருக்கு இடையூறு செய்யவில்லை, பிறருக்கு தீங்கு செய்யவில்லை, தொந்தரவு செய்யவில்லை, ஆகையால் நாம் அழகாகத்தான் இருக்கிறோம். நமது உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை நாம் சாப்பிடவில்லை, நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை தேடி தேடி போய் சாப்பிடுகிறோம், ஆதலால் நாம் அழகாக இருக்கிறோம் அப்படிங்கிற அழகு அழகு என்பது உணர்வு, உணர்தல். பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழ்கிறவர்கள் தான் அழகானவர்கள். நமது உடலை இடையூறு செய்யக்கூடாது. நமது உடலில் உள்ள ஆரோக்கியத்தை அழிக்கிற நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் நீங்கள் அழகாக உங்களை உணர முடியாது. தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருந்தால் கடைசியில் என்ன ஆகும்? உடல் பருமனாகும், நோயாகும், அழகு உண்மையிலே அழகு இல்லை என்பது அப்பொழுது வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிடும், நிரூபிக்க.